இந்த ஊர் என்ன ஊரு? கூப் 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 கூப்புக்காடு.
கூப்புளிக்காடு.
10 மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சுன்னு எங்களுக்கு தெரியும். ஏட்டா வெண்ண உன்னதான்டா கேட்கிறேன்.
ஏன் சொல்றா?
வர்றா என்ன முருகன் வந்துட்டானா? அதுக்குள்ள ஏன் வந்தாமே? அப்ப முருகன் வந்த பிறகு நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, எந்திரிச்சு போங்கப்பா. நொறுக்கு சீல கிளிதான். இந்த பெட்ரோல் பங்க கொளுத்துறா.
எங்கடா இருக்கு பெட்ரோல் பங்கு?
என் கண்ணு தெரியலையா? பெட்ரோல் பங்கு தெரியலா? இத்தனை லைட் எரியுது.
ஐய, யாருப்பா குடிகாரனை கூட்டிட்டு வந்தது? ஹலோ, சீ சீ, பழக்க வழக்கமே இப்படிதான் இருக்குமோ?
தம்பி, நீ ஓவரா பேசுற.
தம்பியா?
நீ பார்ல உட்காந்துருக்கும் போதே என்கிட்ட வாங்கியிருப்ப.
ஏ
ஏண்டா ஒரு கோட்ரு வாங்கி சாப்பிடும் போது நான் பாவம்னு இவனுக்கு வாங்கி கொடுத்தேன்.
யாருக்கு?
இவன் சாப்பிட்றவன் எப்படி சாப்பிடணும்? ஓயில சாப்பிட்றவன் 2 கப்பு வாங்கிட்டான். ஒரு கோட்ரு வாங்கிட்டு சொல்லி 200 ரூபா நான் தான் கொடுத்தேன். கடை திறக்காத்துக்கு முன்னாடி காலையில் சொல்கிறேன். அப்போ ஆரம்பித்தது இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. 200 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தான்ல, இவன் ஓஜியில் சாப்பிட்றவன் அளவு பார்க்கலாமாடா? 1.5 மணி நேரம் அளவு பார்க்குறான்டா. எவ்வளவு ஊற்றிருக்கோம் கூட போயிருச்சுன்ட்டு 1.5 மணி நேரம் அளவு பார்த்தேன். சரி சாப்பிட்டு மறுபடியும் கொடுத்துடல. என் கூட சிரிக்கிறேன்டா. டேய், என் குணம் தெரியாது உனக்கு, என் குணம் தெரியாதுடா.
அழுகுற அரியா.
விழுந்து படுத்துருவேன். எனக்கு தெரியும் இந்த ஊர் என்ன ஊரு. கூப் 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 கூப்புக்காடு, புலிக்காடு.
கூப்புளிக்காடு.
அப்போ இது ஏற்கனவே காடா இருந்துச்சு இல்லை? ஒரு காட்டுக்குள்ள வந்திருக்கமே, ஒரு சிங்கம் பன்றி கரடி யானை புளுத்திருச்ச, ஒரு பயம் இருக்கா உங்களுக்கு? செவனேன்னு படுங்க. மன்மத சாமி 10 மணிக்கு தான் நாடகம் ஆரம்பிக்கணும். பெட்டிக்காரன் போய் படுத்துட்டானா இல்லையா? மிருதங்காரன் போய் படுத்துட்டானா இல்லையா? நீ ஏன்னு உட்காந்துருக்க? போய் படுங்க. தேங்காய் பழம் வரல, சூடம் வரல, தண்ணி வரல. நாடகம் ஆரம்பிக்க எனக்கு தெரியாது. வெளிநாட்டுக்காரவங்க நாடகம் வைக்கிறாங்க, எது வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு தர்றேன் இருக்காங்க. 10 மணிக்கு சுதி சுண்ணிய போடணும்.
ஏய், வாயில கடப்பையா வச்சுட்டு.
எனக்கு பாடு பாடு.
என்ன என்ன
தம்பி தம்பி, நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
என்னடா? ஆமாடா.
நான் வாயை வச்சு வச்சு தலையை வச்சு படுத்துக்கிறேன்டா.
ஆ, எதுலடா தலைய வைக்கிறேங்கிற?
உட்கார்றா.
ஏய்
ஏண்டா நாடக கொட்டகை போட்டவங்க இந்த புள்ள என்ன புல்லு புல்லோட புல்லு முளைச்சு கிடக்குது.
எங்கயா நேரம் இருக்கு? நாடகத்துக்கு போயிட்டு தூங்கவே நேரம் இல்ல, எங்க புடுங்க நேரம்?
பவுடர் போடுற பிளவுஸ் இப்படி புல்லா இருந்துச்சுன்னா சரியா இருக்குமா? இந்த புல்ல புடுங்க சொல்லு.
ஏய் கண்ணை முழிச்சு பாரியா, சரியான குடியக்காரனா இருப்ப போல இருக்கே.
என்ன என்ன கருப்புல்லா முளைச்சு கிடக்கு?
இந்தாயா எழுந்திரியா.
தண்ணி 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 ரொம்ப விட்டாங்க, அழுகி போச்சு.
பகவானே எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கே பாருங்க. ஏய் எழுந்திரியா.
என்ன முட்டு முட்டா நிக்குது?
ஏ அப்புறம் அப்படிதான் இருக்கு.
சரி சரி படுங்க.
என்ன படுங்க? ஏன் உனக்கு சோறு போட்டு ஊர்ல அதான் கூட்டிட்டு வந்தாங்களாப்பா?
ஏய் 10 மணிக்கு நாடகம் ஆரம்பிக்கணும் எங்களுக்கு தெரியும்.
இந்தாயா எழுந்திரியா.
ஏட்டா வெண்ண உன்னதான்டா கேட்கிறேன்.
ஏன் சொல்றா?
படுறா. அட லூசு பயல, கிராமத்தார்கள் வந்துதான் நாடகம் ஆரம்பிக்கணுமா? முன்னாடி ஆரம்பிச்சுன்னா உன்னை புடிச்சு கட்டி போடுவாங்க. எனக்கு தெரியாதா? இதெல்லாம் ஆர்வ கோளாறுல வந்து உட்கார்ந்து
என்ன வானே வந்து ரெண்டு போடுமே.
எனக்கு தெரியாதா?
ஏய் இந்தாயா எழுந்திரியா.
ஓடு செவனே.
இப்பயா
சும்மா
என்ன முருகன் வந்துட்டானா? அதுக்குள்ள ஏன் வந்தாமே? அப்ப முருகன் வந்த பிறகு நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, எந்திரிச்சு போங்கப்பா, நாடகம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நினைக்காத. இப்படி சில பப்புனு தண்ணியை போட்டுக்கிட்டு நாடகத்தை கெடுத்து போடுறாங்கன்னு சொல்ல வந்தேன். எவ்வளவு ரூபா செலவு பண்ணி சிங்கப்பூர்ல இருந்து நாடகம் வெளிநாட்டு மாதிரி சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு எல்லா ஊர்ல இருந்தும் நாடகத்தை நடத்துறாங்கல்ல, கொஞ்சம் நெஞ்ச ரூபாவா? இவ்வளவு ரூபா போட்டு புதுக்கோட்டையிலிருந்து ஒரு நடிகரை கூட்டு வர்றாங்கன்னா எவ்வளவு நம்பிக்கையா போடுறாங்க. அந்த நம்பிக்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப எவ்வளவு கௌரவம் அந்த நாடகத்தை நடத்தி கொடுக்கணும். அப்படியே அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நாடகத்திற்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களை வருக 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 என்று வரவேற்கிறோம். ஏன்னா இந்த வந்திருக்கிற 10 பேரும் அவன் குடும்பம் மட்டும் இல்லை, அவனோட சொந்த பந்தமெல்லாம் சாப்பிட்டு கிடக்கும். நீங்கள் கொடுக்குற வருமானம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கிராமமே கொடுத்தாலும் இதை கொடுக்க வைத்த காவல்துறை அதிகாரிகளை வருக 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 என்று இந்த கிராமத்திற்கு அனுமதி கொடுத்த இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கின்ற அந்த அதிகாரி அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழு சார்பாக, கிராமத்து சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஏய் போட்டுன்னு வச்சுக்கோ, போயாங்கிட்டு. ஒரு பொம்பளை பிள்ளை முன்ன முன்ன பார்த்ததே இல்லையா? ஏ எழுத்தியா? பகலே பசுமாடுக்கு காலமாடு கண்ணு தெரியாதா?
நான் யார் தெரியுமா?
யாரு யாரு?
என்ன யார் தெரியுமா?
சரியான குடியக்காரன்னு காட்டிட்டியே, அப்புறம் என்ன என்னாச்சு?
அம்மா 2-3 நாளாவே நெஞ்ச வலிக்குது.
ஏன் ஏன் நல்லா தான் இருக்கேன்.
ஏம்மா நல்லா இருக்கே?
எனக்கு என்ன?
உன்னை எங்கேயோ பார்த்தது போல் தெரிகிறது.
எங்கே பார்த்துருக்கிய? இன்னைக்கு தான் உங்களை நான் புதுசாக பார்க்குறேன்.
என்னன்னு தெரியல, நான் அங்கே நின்று பார்த்தேன், சுமாராக இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த இங்கே வந்தேன், கொஞ்சம் பளபளன்னு இருந்துச்சு.
சரி,
கிட்ட வந்து பார்க்குறேன் கும்முன்னு இருக்கு. இதெல்லாம் செஞ்சதா ஒரிஜினலா?
ஒரிஜினல் அனைத்தும்.
அதான். ஏன்னா நேற்று போன ஊரில் ஒன்று ஆடுச்சு, பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு.
இங்க என்ன
அது உருண்டு போய் நம்ம செட்டுக்காரு இதில் போய் மாட்டிக்கிச்சு. அப்புறம் போய் கலட்டி அதை கொண்டுட்டு வரதுக்குள்ளே இந்த கப்பு அதுக்குன்னு எல்லா ஜவுளி கடையிலையும் இப்போ தனியாக தொங்குது. முன்னாடிலாம் பாடி எப்படி இருக்கும், அதை ரொம்ப நாகரிகமாக உள்ளே மறைச்சி வச்சுருந்தான். இப்போ நல்லா குப்புன்னு இப்படி தொங்க விட்டுருக்காண்டா. வளர்ச்சி இல்லாதவங்களாம் வாங்கி வச்சுக்கிட்டா கும்முன்னு நிற்கும்.
ஐயா பழக்கழகமே சரியில்லையப்பா.
எனக்கு சந்தேகம், அதுக்கு தான் கேட்டேன். நல்லா இருக்கு.
என்ன நீ பொம்பளை பிள்ளை ஓரமா போயிருப்பேனா இல்லையா? நீ அதை விட்டு விட்டு சரி ஆரனே இல்லை வண்டியில.
அந்த பிள்ளைக்கு ஆறு
ஏன் வண்டியில ஆரன் இருக்கும்லன்னு சொன்னேன்.
எப்பா ஆரன் அடிக்க வேண்டியாங்க?
அடிக்க வேண்டியதானே? ஆரனே இல்லப்பா. உங்க வீட்டு வாய் இருக்குல்ல, வாய் இருக்கா இல்லையா? இந்தாம்மா பொம்பளை பிள்ளை ஓரமா போனா நான் ஓரமா போயிட்டு போறேன். அதை விட்டு விட்டு வந்து இடிக்கிற.
பேன்னு சொல்ல வேண்டியானே?
சில பேர் வாயிலே அடிப்பாங்க ஆறுன்னு. இல்லை கையில் செய்யணும். ஆனால் உன் வாயை திறக்காதடா, குடும்பத்தை கெடுத்து விடாத. ஒரு நான் எவ்வளோ கௌரவமாக பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை பெற்றதும் தாய் தான், உன்னை வளர்த்ததும் தாய் தான். நான் தாய் குலத்துக்கு மரியாதை கொடுப்பேன். இந்த மாதிரி தெப்ப குலத்துக்கெல்லாம் மரியாதை கொடுங்க அவசியம் இல்லை.
நானும் ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுப்பேன், இந்த மாதிரி சாண் பிள்ளைக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
போம்மா போம்மா,
ஏ போயா போயா,
பேசாத.
மூடியா ரொம்ப பேசாதயா.
அதிகம் படிச்ச பொம்பளை, அதிகம் பேசுற பொம்பளை குடும்பத்துக்கு அட்டை தெரியும்.
யார் சொன்ன பெண்கள் பேசலாம் சரித்திரம், ஆண்கள் பேசக்கூடாது அம்ட்டு அட்டா சரித்திரம்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஆம்பளை விட்டு போடுவேன், ஆம்பளை விட்டு போடுவேன், நான் பொம்பளை விட்டு போடுவேன்.
என்ன போயா இட்லிக்கு ஏமாந்தவனே, போயா தோசைக்கு தொண்ணாந்தவனே,
அது என்னமோ ஒன்று போடுறாங்க, என்ன குழப்பி ஆம்பளை. அது
போயா.
கலக்கி
எங்கடா என்னடா கண்டுபிடிக்கிறாங்க தெரியல. அது கலக்கி இந்த மூத்தத்தை பேஞ்சு மடிச்சு வச்சு கொண்டாந்து கொடுக்கணும்.
சீ கர்மம்டா, உன் பழக்கவழக்கம் பூரா இப்படிதான் போயிட்டு இருக்கா.
அது கொண்டாந்து வைக்கிறாங்க, பொத்துக்கிட்டு ஓடுது. லோ லோ என்னமோ குடலை உருவி வச்ச மாதிரி என்னமோ குலக்கிங்கிறாங்க புழக்கிங்கிறாங்க. என்னத்தை கட்டம் இரு, வேகமான சாப்பிட்டு வேகமாக போகிறதுக்காக தான் பண்ணுறாங்க.
என்ன
இந்த மாதிரி மரியாதை கொடுத்து கற்றுக்க.
என்ன மரியாதை கொடுக்க நீ கத்துக்க.
ஏய், ஆண் பிள்ளை சாண் பிள்ளை, நீ ஆணுக்கு மரியாதை கொடு, சாணுக்கு மரியாதை கொடு.
ஏய் கண்டிப்பா அதுக்கு தான் மரியாதை கொடுக்குறேன். ஆணுக்கு வந்து கொடுக்க விட்டாலும் சாணுக்கு மரியாதை கொடுப்பேன் கண்டிப்பா.
இந்த சாணை வச்சுதான் உன் பொழப்பு.
யாரு எங்களை வச்சுதான் ஓம் பழப்பு.
ஆம்பளை நினைச்சாதான் பொம்பளைக்கு மோச்சம்.
பெண்கள் இருக்கிற வரைக்கும் நான் ஆண்களுக்கு மோசம், பெண்கள் எல்லாம் விட்டு ஆண்களுக்கு அங்க வீச்சம்
ரொம்ப ஓவரா பேசுறாள்.
என்ன வீச்சம்னா எந்த வீச்சத்தை நீ சொல்ற?
ஓவர் ஓவர். வெட்டி மிருதங்க ஆள்ற வந்து தாளம். கவனமா இருந்துங்க, அலாட்டா இருந்துங்க. பொம்பளையில நம்பாதீடா. இவன் என்ன ஆளாடா எனக்கு, என் மசுறு என் வெண்ண ஓத்தா என் குண்டா மகளை
நீ பெரிய ஆளா எனக்கு? ஏய் ஆளை சைஸும் பாரு.
சார்தான் போடி.
ஏ சார்தா போடா வெண்ண எடுவட்ட பையல.
அடிச்சு நொறுக்கு. சீல கிளிதான். இந்த பெட்ரோல் பங்க கொளுத்துறா.
எங்கடா இருக்கு பெட்ரோல் பங்கு?
என் கண்ணு தெரியலையா? பெட்ரோல் பங்கு தானடா. இத்தனை லைட் எரியுது, இத்தனை லைட் எரியுது, பெட்ரோல் பங்கு தானே. சரி, கோயில் சீரியல் லைட்டா மாத்தி விட்டாங்களா? இங்க இருந்தா பெட்ரோல் பங்கு எங்க?
ஏய் கண்ணம்.
அங்க கொண்டு வச்சிருக்காங்கடா, அங்க வர்றா மேல. ஏய் கொளுத்துறா. கலிய பெருமாளை போடான்னு சொன்னதுனால இந்த peravurani ரூட்ல ஒரு பஸ் போகாது, ஒரு கோழி மேயாது, ஒரு ஆடு ஏன் நடக்காது? ஏன் நடக்காது? கலிய பெருமாளை போடான்னு சொன்னதுனால என் உயிர் நண்பன் ஆல்ரவுண்டு மாஸ்டர் எனக்காக நீ தீ குளிக்கிறேன்.
கல்யாணம் தீ வச்சு கொளுத்து வரா.
என்ன புளுத்தி குளிக்கிறியா? என்னடா சொல்ற? என்ன புதுசா குளிக்கணுங்கிற? மரியாதை கெட்டு போயிருமுடா.
இதுல லட்சணம் தெரியுதுல.
ஏடா, ஒரு கலிய பெருமாளுக்கு ஒரு ஆபத்துன்னா உயிரை கொடுக்கிறவன் தான்டா நண்பன்.
ஆஹா, ரொம்ப விவரமா இருக்கான்டா.
எங்க இதுக்கு அந்த புள்ள வந்தா உயிரை கொடுப்பியா?
பிள்ளை ரெண்டாக பாக்குறேன்.
வேணாப்படா, அங்கேயே கிடக்கட்டும் உன் உயிர். நறுக்கிப்படுவேன். இந்த பாருமா, எனக்கு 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 நண்பர்கள்லாம் இருக்காங்க தான் நினைச்சேன்.
என்ன ம் ம்
இந்த கூட்டணி மட்டும் வைக்கக்கூடாதுங்கிறது இப்பதான் தெரியுது.
தெரியுதுல.
கூட்டணி மட்டும் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
ம் சரி,
கூட்டணி வச்சு இரு, நான் ஆடுவேன், நான் பாடுவேன், நான் ஓடுவேன்.
நானும் ஆடுவேன், நானும் பாடுவேன், நானும் ஓடுவேன்.
உன் வியாபாரம் என்ன வியாபாரம்?
இழந்த பழம் பிசினஸ்.
பூக்கருமத்தை.
ஏன் என்னாச்சு?
என்ன புழு இருக்குன்னு பாக்குறியா?
பார்க்க தான் மேலோட்டமா இருக்கும்.
இருமா, நான் உன்னை ஒரிஜினல் நினைச்சேன், இழந்துட்டு வர்றேன்.
கட்டி போட்டு வச்சிருக்கேன். எதை இலக்கல இழந்த பழத்தை வாங்கிட்டு வந்து வண்டியில வச்சு கூவி கூவி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இழந்த பழம் ஏமா எப்படி கூறு கட்டி விற்கிறியா,
இழந்தை பழம். ம் அது பெருசா இருக்கிறது அபத்தா வச்சிருக்கு இளநீ.
இல்ல உலக்கலை விற்கிறியா?
உலக்கு பிடி கணக்கு, குத்து கணக்கு, அரை கிலோ கால் கிலோ அனைத்து நம்மள்ட்ட இருக்கு.
அப்புறம் ஒரு உலக்க எவ்வளவு?
ஒரு உலக்கு 300 ரூபாங்க.
ஏம்மா ஒரு உலக்கு 300 ரூபான்னா?
ம்
இருடா, நீ வைடா பணத்தை, நான் எதுக்கு வந்திருக்கேன்? இருடா, ரெண்டாவது உலக்கு உனக்கா? முத உலக்க நான் வாங்கி சாப்பிட்டு பார்க்கறேன், நல்லா இருந்தா அப்புறம் பார்த்துக்குவோம். நிப்பாட்டுங்கப்பா. ஏய் எல்லாம் நிப்பாட்டுங்க. ஏம்மா அவரு துணி எடுமா, பழத்தை பார்க்க வேண்டாமா?
என்ன என்னப்பா? ஏய் என்னைய சொல்ற? பழம் வண்டியில வச்சிருக்கேன் அங்க.
வண்டியில இருக்கா? தூக்கு வா, தூக்கு வா போ.
ஆ வா, இருங்க, இங்க வாங்க. பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு நம்ம வியாபாரம், அதனால துணியை போட்டு மூடி உள்ள பத்திரமா வச்சிருக்கேன்.
அப்படியா? உன் பழம் இழந்த பழம்,
ஆமாங்க. உங்க பழம்
என் பழம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன? நீங்க வியாபாரி தானா?
peravurani செவ்வாழை பார்த்துருக்கியா?
பார்த்தது இல்லையே.
பங்காளிகளே, நம்ம செவ்வாழை தெரியல, நம்ம பகுதி செவ்வாழைனா எப்படி இருக்கும்னு தெரியல. நான் உண்மையை சொல்றேன்.
என்ன?
என்னகிட்ட இருக்கிறது செவ்வாழை.
சரி.
ரெண்டு தள்ளுனா போதும், திணறிடும்.
ஆ சரி.
நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆடுற வண்டிக்காரன்.
என்ன பழம் அது?
அது முகத்தை பார்க்கும் போதே தெரியல, கற்பூரவள்ளி.
ஆ
இந்த பெட்டிக்காரர் இருக்கிறது என்ன தெரியுமா?
ஏ அது என்னதியா?
பச்சை நாடா.
ஓஹோ,
மிருதங்காரனுக்கு என்ன பழம் தெரியுமா?
அது என்ன?
மொந்த பழம். அந்த தாளக்காரன் இருக்கா பாரு, அது மொளா பழம்.
அது என்ன?
உயரமும் அவ்வளோதான், சைஸும் அவ்வளோதான்.
ஆளை சைஸும் பாரு.
என்ன கிடேரி குன்னுதைய இப்போ 4 புரோட்டாவை தள்ளுனுச்சுல்ல.
ஏன் மறுபடியா?
என்னமோ அந்த தோசைக்கல்ல போட்டு பிரட்டி தண்டி கொண்டு வந்து வச்சாங்களே, என்னடா எல்லாத்தையும் தின்னுபிட்டு இப்படி இப்படி குண்டி ஆகுது. உடுக்கு பழகி பழகி பழகி.
ஏ வேற மாதிரி கேக்குதியா? இந்த மாதிரி நாகரிகமா பேசி பழகு. வேற மாதிரி கேக்குது அந்த மைக்கில்.
அண்ணா, இந்த கேமரா எடுக்கிறது யாரு? அதை ஆஃப் பண்ணு முதல்ல. மைக் சரியில்லை, நான் தப்பா சொல்லிடுவேன்.
எங்க பாடு?
புடுக்கு
மானம் கட்டவனே, நாகரிகமா பேசியா? இந்த மைக்கில் பாடி பாரியா?
உடுக்கு
இதுல நல்லா சரியா வருதே.
கிளீனர் உடுக்கு சூப்பர்னு அப்படி இருக்கணும்.
நல்ல மனுஷன்யா. இதுல இதுல சூப்பர்.
மைக்கு செட்டுன்னா அப்படி இருக்கணும்.
இதுல பாடுங்க,
உடுக்கு போல இடுப்பழகி இடுப்பழகி
இதுல பாடுங்க.
புடுக்கு புடுக்கு புடுக்கு. சரி, ஒரு மைக்குக்கு ஒரு மைக்கு வித்தியாசம் இருக்கு. இது எங்க லோக்கல்ல வாங்கினியா? என்ன கேவலப்படுத்த பாக்குறியா நீ? மைக்க முதல்ல மாத்து. புடு, இங்க போகாத, புடுக்கு இருக்குல்ல. அவன் போய் கிட்ட போனா சொருகிருச்சு. அதுக்கு தான் ஆசைப்பட்டு வந்தான். நீ அதுக்கு மேல இருப்பா ஜவுளி.